பர்சனல் ஃபேவரட்டா எனக்கு அந்த டயலாக்.
ஏன்டா டேய், ஏன்டா சப்பல்ஸ் போட்டு வந்திருக்கிற?
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எனக்கு sms எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ endredreum punagai பிடிக்கும்.
ஏய் மச்சான், அந்த சன்னி உன்னை ஒன் சைடா லவ் பண்றான்டா.
தித்திக்குதே டிஷும்.
டிஷும்.
டிஷும் ஈ.
இ.
ஈ கற்றது தமிழ். டஃப் கொஸ்டினா. நிவின் பாலி சூர்யா அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்களா? இருக்கு.
பார்த்தேன், நல்லா இருக்கு. அந்த கதை என்கிட்ட தான் சொன்னாங்க.
அப்படியா? ராம் கோ.
கோ.
கோ முகமுடி.
கோ I tell you K V Anand sir டைரக்டர்ல hero அவர். இந்த கதைக்கு ஏற்ற ஹீரோ எனக்கு வேணும். அந்த ஹீரோக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது அப்படின்லாம் பார்க்கல.
நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் எத்தனை இருக்கும் சார் உங்களுக்கு?
ப்ராப்ளி நான் மிஸ் பண்ணி அந்த படம் ஒன்றும் பெரிய எப்பிக்காலாம் ஒன்றும் போகல. ஸோ அதனால் எயிட்டி த்ரீக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க உங்களுக்கு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அது இதுன்னு பயங்கரமான அவார்ட்லாம் கிடைக்கணும். But the real award is kids மத்தியில் போய் ரீச் ஆச்சு. சாதாரணமாக ஒரு என் வீட்டில் ஒரு படம் நல்லா இல்லைன்னா அதை பார்க்க மாட்டாங்க.
திருமாணிக்கம் ஒரு ஃபிலிம் பார்த்தோம். சப்போஸ் அந்த லாட்டரி டிக்கெட் உங்களுக்கு கிடைக்குது ரியாக்ஷன்?
இப்போ யாருதுன்னு தெரிஞ்சால் உங்ககிட்ட போய் கொடுத்துடலாம்.
Okay.
யாருதுன்னு தெரியலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
Speaking of Mysskin sir, கண்டிப்பா பேசியே ஆகணும்.
கொஞ்சம் ஃபில்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs> ம்.
Because மேடை பேச்சு தானே. ஸோ மேடை பேச்சுக்கு ஒரு அவர் இமேஜ் அவர் தான் காப்பாற்றிக்கணும்.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லாருக்குமே இப்போ வரைக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு actor jiiva அவர்கள். ஹாய்.
ஹாய், என்னங்க டக்கு நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
<laughs> இல்ல, ஏன்னா வந்து
நாங்கள் நாங்கள் நைன்டிஸ் கிட், நாங்கள் நைன்டிஸில் நடிக்கும் போது கூட நைன்டிஸ் கிட்ஸில் எங்களுக்கு வந்து ஃபேவரட்ஸ் இல்லை.
<laughs>
I think millennials were favourites.
millennials.
Yeah, நான் I I entered by when I was an actor two thousand த்ரீல நான் I did my debut.
ah but அப்போ அப்போ Nineties கிட்ஸாக தானே இருந்திருப்போம் நாங்க.
அப்படியா? நீங்கள் இருந்திருப்பீங்களா?
அ- ஆமா. ஆ ஓகே, அதனால அண்ட் ஆல்சோ மேஜராக I should kick start with this தான் யோசிச்சேன்.
ஓகே.
I'm sorry to tell, but you don't look forty plus.
ஏய் சொல்லிட்டீங்களா இது வேற?
<laughs> இல்லை, ஏன்னா வந்து அ, ஏன்னா நான்லாம்
சரி, யாரெல்லாம் ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக தெரியுறாங்கன்னு சொல்லுங்கள்.
அப் என்னங்க இப்படிலாம் கோத்து விடாதீங்க. But you don't look forty plus like seriously.
Thank you, thanks. I take this as a beautiful compliment. Thank you.
Yeah, அது like staying young forever is even with mindset அப்படின்னு சொல்லலாம். What is your ம்
Mind set தான், மைண்ட் செட் தான். It's to to explore new things. Just the moment நீங்கள் வந்து ஒரே விஷயத்தை டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் ஜாப் மாதிரி.
<laughs>
ஸோ அது வந்து I think அது வந்து ஒரு டிப்ரெஷன் கொடுக்கும். ஸோ பேசிக்லி ஃபிட்னஸ் நல்லா வச்சுக்கிட்டா போதும், நல்ல ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டா போதும், அண்ட் நல்ல வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
And automatically good thoughts will make you really look young. And I guess that's my mantra.
That's your mantra.
Just uh, be in the moment.
Yes, well said, well said,
Be in the moment. Yeah. So the more you be in the moment, the more young you look.
well said, seriously.
Mm-hmm.
And Agathiya, Agathiya is very adventurous. Jiiva in person ஒரு அட்வென்ச்சரஸ் பர்சனா இல்லை எப்படி?
I love, I love to travel. I love to explore.
ம்
Uh, ஆப்வியஸ்லி ப்ரொடியூசர் ஏதாவது காசு கொடுத்து ஏதாவது ஒன்று நம்ம கமிட் பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து நம்மளோட எக்ஸ்ப்ளோரிங் இது வந்து அட்வென்ச்சர்ஸ்லாம் ஸ்டாப் ஆகிடும்.
<laughs>
அதுக்கப்புறம் ஒன்லி ஷூட்டிங் தான் பண்ணோம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணோம், இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த மாதிரி அட்வென்ச்சரஸான நிறைய விஷயங்கள்லாம் பண்ணோம்.
ம்.
அண்ட் ஆப் ஆட்டோமேட்டிக்லி ஆப்வியஸ்லி யாரும் ஒன்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இந்த மாதிரி நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிடுவோம். அப்புறம் இந்த மலைக்கு நடுவில் வந்து டான்ஸ் ஆடுவோம்.
டான்ஸ் ஆடுறது.
நீங்கள் இந்த கோவப்படத்துலலாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா.
ஸோ that's ரொம்ப பயமா இருந்தது.
அதெல்லாம் ஆனா பயமா இல்லையா உங்களுக்கு அந்த ரெ- அந்த கல்லு மேல?
ஆனால் வயசு கோளாறு அதெல்லாம். ஸோ அதனால் அந்த நேரத்தில் எது சொன்னாலும் கல் சாப்பிட்டாலும் ஜெ ஜெமிச்சிரும்னு சொல்லுவாங்களே.
<laughs>
ஸோ அதனால் I could digest anything.
True.
So இப்போ கல்ல ஆடணும் சார், இங்கேருந்து குதிக்கணும் சார், அங்கேருந்து இது பண்ணணும் சார் அப்படின்லாம் அப்போது அப்போது கொஞ்சம் கல்யாணம்லாம் ஆகலைல்ல.
<laughs>
ஸோ அதனால் அந்த நேரத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு thought process. But yeah, I feel it's all exploring only.
கண்டிப்பா. அகத்யா ஒரு ஹாரர் அப்படின்னு இருந்தாலுமே ஜென்ரலாவே வந்து ஈஸியா ஸ்டீரியோடைப் பண்ணிடுவாங்க. ஓகே, கதை இப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த காமெண்ட்ஸ்லாம் கேட்கும்போது, லைக் இந்த ஸ்டீரியோடிபிக்கல் காமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும்ல, before even seeing the film they start judging. What you what's your take on this?
And I don't give attention to it because எங்களுக்கு அவங்க ஆடியன்ஸ் இல்லை.
Good.
The people who are the moment நம்மளை ரிஜெக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கேன்சல் பண்ணுறாங்கல்ல. ஸோ இந்த மொமெண்ட் அவங்க கேன்சல் பண்ணுறாங்கன்னா அங்கேயே they are not our ஆடியன்ஸ்னு தெரிஞ்சது.
ம்.
ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம்னா, அப்பா உனக்கு ட்ரெய்லர் பிடிக்கலன்னா படம் பார்க்காதப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம்.
<laughs>
பட் மேக்ஸிமம் மனப்பான்மை என்னென்னா, motive is more of to reach more audience and வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும். ஸோ நிச்சயமாக அவங்க வந்து இந்த மாதிரி ரேஜ் பண்ணி அவங்க they are not going to comment or the kids are not going to be a critic.
true.
So நிச்சயமாக அவங்க வந்து அதை பார்த்து அதை நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவாங்கங்கிற ஒரு மனப்பான்மை தான். ஸோ நிச்சயமாக ஒரு கிட்ஸுக்கு அது ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்லி பேரண்ட்ஸ்க்கும் அது வந்து, ஏன்னா the kids like it, so the kids are liked by the parents.
True.
So நிச்சயமாக அவனுக்கு என்ன பிடிக்குமோ அது ஆட்டோமேட்டிக்லி இந்த லைக்கிங் வந்துடும்.
கண்டிப்பா.
ஸோ நாங்கள் வந்து மோர் ஆஃப் we are எங்களை யார் எங் எங்களை யார் லைக் you know R ஆடியன்ஸை வந்து தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். So we don't want to explore the audience who who is not our audience.
ம்.
So இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வருதுன்னா வி சரி ஓகேப்பா உனக்கு வேறு படம் கொடுக்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிக்க வேண்டியதுதான்.
சொல்லிட்டு விட வேண்டியதுதான்.
ம்.
ஓகே, பேக் then வந்து லைக் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து ஈஸியாக like twenty five days, fifty days, hundred days அப்படின்னு போயிட்டு இருந்தது. இ- இப்போல்லாம் வந்து it's just இந்த வீக் தான். அந்த டிரான்சிஷன் வந்து ஹெல்த்தி நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை how do you see this?
No, but if you understand the um, um, analytics between the, if you understand the science bit behind it, அப்படின்னா there is something where uh, ஒரு ஹண்ட்ரட் டேஸ் படம் போகுதுன்னா அப்போல்லாம் சிட்டியில் வந்து ஒரு ரெண்டு தேட்டரில் தான் அந்த படம் ஓடும்.
ம். ஆ.
பட் இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட இருபது தே இருபது தேட்டரில் இருபது ஸ்க்ரீனில் ஓடுது.
<clears throat> மல்டிப்ளெக்ஸஸ் எல்லாமே. ம். ம்.
Because அவ்வளோ தேட்டர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆக்சசிபிலிட்டி ஆஃப் பீப்புள் நிறைய ஆயிடுச்சு. இப்போ இப்போ முதல்லலாம் நான் ஒரு படம் பார்க்கணுன்னா சத்யம் தேட்ரு, தேவி தேட்ரு, உதயம் தேட்ரு, அப்புறம் இந்த மாதிரி முக்கியமான தேட்டர்ஸில் தான் we get to see movies.
ம்.
But இப்போது பல மால்ஸ் வந்துடுச்சு, அதில் பல சிங்கிள் ஸ்க்ரீன் வந்துடுச்சு, and whole infrastructure is change. So all this twenty five days and all the stuff. அதை விட இன்னைக்கு I tell you, ஓடிடியில் வந்து முதல்ல வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸில் படம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஆமா. ம்.
அப்புறம் டுவெண்ட்டி ஒன் டேஸ், அப்புறம் ஃபோர்டீன் டேஸ், அப்புறம் இப்போ எப்படி செவன் டேஸ், எப்படி ரிலீஸ் அன்றைக்கே திரும்ப வரும். So we are more worried about தேட்டரில் எத்தனை நாள் இருக்குமோ, பட் எத்தனை நாள் வந்து எத்த எத்தனை நேரத்தில் நம்மளோட படம் வந்து ஒரு ஓடிடிலேயோ இல்லை டெலிகிராம்லேயோ வரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி biggest challenge.
ஓடிடில வந்துரும். ம்.
It's not about how many days இந்த படம் ஓடி இருக்குன்னு. ஸோ I think இன்னைக்கு we are also in an era where இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இந்த படம் ஓடலைனாலும் அதை திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணி வேறு மாதிரி ஒரு படமும் அதுவும் ஓடுற டைமும் ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தேட்டரில் படம் ஓடலைன்னா கூட ஓடிடியில் படம் போட்டு அந்த படம் வந்து அதுங்க நல்லா கலெக்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லலாம்.
ஓகே. ஸ்பீக்கிங் ஆஃப் which, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ ஓடல அப்படின்னாலுமே, இப்போ இப்போ செலிப்ரேட் பண்ணலனாலும் சம்மந்தமே இல்லாம ரீ ரிலீஸ் டைம்ல தான் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுவும் பார்ட் ஆஃப் பழைய ட்ரெடிஷன் தான் அது.
ம்.
முதல்லலாம் வந்து first release, second release, third release வரைக்கும் இருந்தது தேட்டர்ஸில்.
ம்.
ஸோ அதுவும் ஓல்ட் ட்ரெடிஷன் தான். இப்போ அந்த செகண்ட் ஒரு செகண்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு ஃபேன்ஸ்க்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. So I think that's very healthy.
Okay. Next வந்து ஒரு குட்டி கேம். This R that. எல்லாமே உங்களோட ஃபிலிம்ஸ் தான். ஆ தித்திக்குதே டிஷும்.
டிஷ்ஷும்.
டிஷும் ஈ.
இ.
ஈ கற்றது தமிழ். டஃப் கொஸ்டினா?
கற்றது தமிழ்.
கற்றது தமிழ் S M S.
S M S.
S M S Ram. <laughs>
Hypothetical question.
ரெண்டு கண்கள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
ரெண்டு கண்கள் தான் அது.
வேற சாய்ஸே இல்ல உங்களுக்கு.
பட் அது பெரிய பிரேக் கொடுத்த படம் அது.
S.
So obviously Ram.
Ram Nanban.
Ram.
Ram கோ.
கோ.
கோ முகமுடி.
கோ.
கோ நீதானேன் பொன் வசந்தம்.
கோ.
கோ endredreum punagai.
கோ.
கோ தான். ஸோ கண்டிப்பா கோ பத்தி பேசும்போது இந்த தருணத்துல how much you miss K V Anand sir?
Very much, very much. Uh, I think there are two filmmakers where I re- really uh, uh, deeply miss them.
ம்ஹ்ம்.
அதில் ஒன்று K V Anand sir. I tell you, K V Anand sir டைரக்டர்ல hero our. Like I've seen, நம்ம நிறைய டைரக்டர்ஸை பார்த்துருக்குறோம், நிறைய இது பார்த்துருக்கோம். ஸோ டைரக்டர்ஸ்லேயே ஒரு ஆட்டிடியூட் அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு சொல்ல வைக்கிறாருன்னா that is K V Anand sir. இப்போ நான் கேவி ஆனந்துக்கும் ஒரு சாதா டைரக்டருக்கும் நான் ஒரு வித்தியாசம் சொல்கிறேன்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ், இன்றைக்கி இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா straight they go for a bigger bigger hero for the business.
ம்.
அந்த கதை மொக்கையாக இருந்தாலும் ஒரு பெரிய ஹீரோ வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுவாருன்னு. பட் கேவி ஆனந்த் சார் அப்படி இல்லை. K V Anand sir is a person where he did a film called Ayan.
Yes.
Ayan வந்து எவ்வளோ கோடி கலெக்ட் பண்ணுச்சு. பட் அதுக்கப்புறம் he did a film with upcoming hero, like for example முதல்ல சிம்பு தான் பண்ணுறதா இருந்தது.
ம். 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 ஆமா.
தென் அதுக்கப்புறம் அவர் பண்ணலன்ன உடனே he went for me. So அந்த கதைக்கேற்ற மாதிரி அவர் வந்து அவர் இந்த கதை நான் எழுதி வச்சிருக்கிறேன், இந்த கதைக்கேற்ற ஹீரோ எனக்கு வேணும், அந்த ஹீரோக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது அப்படின்லாம் பார்க்கல. ஸோ கேவி ஆனந்த்லாம் இன்னைக்கு இருக்கிற டைரக்டர்ஸ்லாம் அவங்க வந்து ஹீரோவை தான் பார்க்கணும். ஸோ ஹீரோ அதாவது டைரக்டர்ஸ்லேயே வந்து ஒரு ஒரு ரொம்ப ஹையர் இதில் இருக்கக்கூடியவர் தான் KV Anand sir.
யா. KV sir. கண்டிப்பா. One gem is missed in this Tamil cinema.
நிச்சயமா. And also S P Jana also, அவரும் வந்து ஒரு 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 நல்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரி சென்ஸில் இருக்கிற ஒரு டைரக்டர்.
கண்டிப்பா. ம்.
ஸோ நிச்சயமாக அவருக்கும் வந்து ஒரு என்னோட என்னோட I miss him truly.
Okay. அ நெறைய படங்கள் பத்தி பேசும்போது, ஆஃப் கோர்ஸ் நம்ம இப்போ கோ பத்தி பேசினோம். endredreum punagai is like என்னன்னு சொல்றது? அனதர் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி ஈஸியா வந்து ஜெல் பண்ணிடுவாங்க. இப்போ கூட நெறைய பேர் வந்து நீங்க மூணு பேர் இருக்கிற காம்போ சீன்ஸ்லாம் வந்து டெம்ப்ளேட்டா வந்து நெறைய மீம்ஸ்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கெல்லாம். ஸோ அந்த படத்த பத்தி கண்டிப்பா.
See it's like some ஒரு ஃபைவ் டு டென் ஃபிலிம்ஸ் இருக்குங்க என்னோட ஃபேவரட்ஸில். அதில் என்னோட ஃபேவரட்டில் வந்து endredreum punagai.
என்னன்னு?
I really love loved working in that film.
ம்.
And obviously Ahmed is a beautiful vibe. And அந்த வைபை வந்து லைக் சந்தானம், வினய் இவங்க எல்லாரையும் வந்து ஒன்றா கூட்டு வந்து Harris and Trisha and Andrea and மற்ற அதர் ஆக்டர்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா கூ கூடி வந்து he's he created a beautiful magic. So endredreum punagai is very close to my heart. So எப்படி எனக்கு sms எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ endredreum punagai பிடிக்கும். பட் நீங்கள் கோ நடுவில் கேட்டதுனால, because அது as an experience, as a as a collection, it made me it made me go to the next level of being a hero.
<laughs>
So so இந்த மாதிரி படங்கள் வந்து I think கோ, சிவா மனசு சக்தி,
ம்.
endredreum punagai, கற்ற தமிழ், இ Ram and eighty three, Gypsy, neethaneenponvasantham, அப்புறம் நண்பன், இது எல்லாமே it's my favourite films.
Yes.
And today என் ஆஃபீஸில் வந்து ஒரு போஸ்டர் வைக்கணும்னா இந்த படங்களை தான் நான் வைப்பேன்.
Well Actually one such film எனக்கு ரொம்ப ஃபேவரட். பட் ஆனா மக்களால பெருசா வரவேற்கப்படல அப்படின்னா mugamudi. அது ஏன் தெரியல. அது ஏன் வரவேற்கப்படலன்னு தெரியல.
அது second half was little slow அந்த படத்தில்.
ஆனா அ ம்.
பட் கலெக்ஷனாக பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் டே செகண்ட் டேலாம் சூப்பராக பண்ணுச்சு.
ம்.
இன்னும் அந்த செகண்ட் ஹாஃபில் வந்து ஏதோ ஒரு ஒரு எசன்ஸ் மிஸ்ஸிங் மாதிரி எங்களுக்கெல்லாம் we felt.
ம்.
அண்ட் அது படம் எடுக்கும்போது we didn't know. But படம் வந்ததுக்கப்புறம் from when I saw the movie பர்சனலாகவே எனக்கு என்ன ஆச்சுன்னா second half was drag.
அப்புறமா. Speaking of Mysskin sir கண்டிப்பா பேசியே ஆகணும். ஆ இப்போ ரீசென்ட்டா கூட அவர் மேல <tsk> என்னன்னு சொல்றது? ஈஸியா வந்து குற்றச்சாட்டு மாரி வச்சுடுறாங்க. அதுக்கு சமுத்திரக்கனி அண்ணாவும் வந்து ஒரு ரிப்ளையுமே குடுத்திருந்தாங்க. Mysskkin Sir ஜெனரலாவே அவரு பேசுற விதம் அப்படின்னாலுமே
கொஞ்சம் ஃபில்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs> ம்.
Because மேடை பேச்சு தானே. ஸோ மேடை பேச்சுக்கு ஒரு ஒரு ஃபில்டர் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஷோஸில் வந்து நிறைய பேசுகிறோம், இது பண்ணுறோம். ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிற ஒரு இடத்துல நம்ம பேசுகிறது that is different. But obviously பெரியவங்க இருப்பாங்க, லேடிஸ் இருப்பாங்க, சின்ன பசங்க இருப்பாங்க.
ம்.
அண்ட் இன்னைக்கு வந்து YouTube is access to everyone. So that should not become an inspiration, right? So probably I wouldn't say our it's his way of talking.
புரியுது.
But yeah, probably if இப்போ if it is me and இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் அப்படி பேசுவேன்னா அப்படி நான் பேச மாட்டேன்.
பேசுங்க.
நான் எனக்கு ஃபில்டர் வேணும்னு நான் நினைப்பேன்.
ஓகே.
ஸோ நான் அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணல that filter இருக்கணும்னு. So it's his thought and it's his image he has to.
In general நீங்க சொல்றீங்க. யா.
நான் in general I'm saying it's his image he has to அவரை காப்பாற்றுறதுக்கான அவர் இமேஜ் அவர் தான் காப்பாற்றிக்கணும்.
ம் got it. ம். நெக்ஸ்ட் வந்து டைரக்டர் ராம் பத்தி பேசியே ஆகணும். ஆ அவருமே ஒரு உங்க லைஃப்ல ஒரு டர்னிங் பாயிண்ட் குடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனா அவர் வந்து பெருசா I mean huge gaps in between his films அப்படின்ட்டு. இப்போ ரீசென்ட்டா அவரோட ஒரு புது படத்தோட நிவின் பாலி, சூர்யா அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
பார்த்தேன், நல்லா இருக்கு. அந்த கதை என்கிட்ட தான் சொன்னாங்க.
அப்படியா? ஓகே.
அதாவது பெரும்பாலும் எல்லா டைரக்டர்ஸும் என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே அந்த கதையை என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
<laughs> ம்.
ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த படத்தை வந்து எனக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது.
அச்சோ!
Because நான் வேறு ஏதாவது படத்தில் க கமிட் ஆகிருப்பேன்.
கமிட் ஆயிருவீங்க.
ஸோ அது ஏதோ அமைஞ்சு வராமல். So I heard that. And அதுக்கப்புறம் ராம் இன்னொரு படமும் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
நம்ம மிர்ச்சி சிவாவோட ஒரு படம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு film. So I think
okay. Missed projects எத்தன இருக்கும் சார் உங்களுது?
இது மிஸ்டுன்னு சொல்ல முடியாதுங்க.
ரெண்டு ம்.
இது வந்து செலக்டட், நான் செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது.
Okay.
So it's about I have to take the effort to go. சரி, ஐயோ இவ்வளோ சொல்கிறாங்க இவ்வளோ போகிறாங்கன்னு. ஸோ மேக்ஸிமம் நான் கொஞ்சம் சோம்பேறி. எனக்கு வந்து டக்குன்னு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்தால் தான் நான் போவேன்.
<laughs> புரியுது.
ஸோ I don't have டக்குன்னு சரி எல்லா இடத்துலையும் வந்து வாரம் வாரம் படம் ரிலீஸ் ஆகணும்னு நான் போக மாட்டேன்.
So I I be little selective and probably நான் மிஸ் பண்ணி அந்த படம் ஒன்றும் பெரிய எப்பிக்காலாம் ஒன்றும் போகல. ஸோ அதனால் ஸோ அதில் யா, ஸோ அதனால் it's not that you know but சந்தோஷம் இருக்கிறத விட I think அப்பா நம்ம ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி.
அதனால ஒரு அல்ப சந்தோஷம் இருக்கும்ல. கரெக்ட்டா இருக்கு. ஆ.
ஸோ குட் that இது வந்து it's not good that we didn't do this film அப்படிங்கிற மாதிரியும் ம மனசார சொல்ல முடியும் என்னால்.
okay. ஓகே. அடுத்த டர்னிங் பாயிண்ட் வந்து eighty three film. One such character we didn't என்னன்னு சொல்ல எதிர்பார்க்கல. சீக்கா கேரக்டர்ல நீங்க தான் நடிப்பீங்கன்ட்டு. ஸோ எயிட்டி த்ரீ அந்த மெமரீஸ்.
எயிட்டி த்ரீ பண்ணும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது that India's most important film பண்ணுறோம் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து ஒரு கிரிக்கெட் தெரிஞ்சவங்க ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா நிச்சயமாக அந்த படத்தை ஐநூறு பேரும் பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் அப்பப்போ கிரிக்கெட்லாம் விளாட போவேன். அப்போ அந்த கிட்ஸ்லாம் வந்து they will be practising.
ம்.
அப்போது இந்த இந்த குட்டி குட்டி நண்பர்கள் வந்து பேட் சைஸ் தான் இருப்பாங்க, பேட்டை விட இன்னொரு ஒரு ரெண்டு இன்ச்சு ஹைட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த எயிட்டி த்ரீ படத்தெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணுறது.
ம்.
வி எனக்கு வந்து சுனில் கவாஸ்கர் பார்த்தாரோ இல்லை ஸ்ரீகா பார்த்தாரோ கபில் தேவ் பார்த்தாரோ இந்த மாதிரி பெரிய பெரிய புள்ளிங்கெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்காங்க, great.
ம்.
But the real happiness is வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்கள் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு jiiva அங்கிள் எனக்கு கேப் பார்க்கல அப்படி இப்படின்லாம் சொல்லும்போது உண்மையிலே எனக்கு வந்து அது ஒரு பிக்கஸ்ட் அவார்ட் அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ். <laughs> எஸ்.
எயிட்டி த்ரீக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க உங்களுக்கு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அது இதுன்னு பயங்கரமான அவார்ட்லாம் கிடைக்கணும். But the real award is kids மத்தியில் போய் ரீச் ஆச்சு.
எஸ்.
அண்ட் இன்ன வரைக்கும் நிறைய பேர் அது ரிப்பீட் ஆடியன்ஸ் ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறைய இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்துலாம் எங்களுக்கு we've got a lot of reviews and எங்கள் வீட்லேயே நான் அதை வந்து அவ்வளோ வாட்டி பார்த்துட்டாங்க.
ஆமா.
சாதாரணமாக ஒரு என் வீட்டில் ஒரு படம் நல்லா இல்லைன்னா அதை பார்க்க மாட்டாங்க. And but yeah great.
major கிரிட்டிசைசர்ஸ் அவங்க தானே.
So இந்த இது ஒரு ரிப்பீட் மோடில் திரும்ப எவ்வளோ வேணாலும் பார்க்கக்கூடிய ஒரு படம் அது.
எஸ்.
So I am very happy that I did this film. And also cricket is very favourite to me. And என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிரிக்கெட்டில் இருக்காங்க, நிறைய ஃபர்ஸ்ட் டிவிஷன் பிளேயர்ஸ்
ஆக்சுவலி அதுதான் கேட்கணும்னு இருந்தேன் சார். ஏன்னா லைக் சின்ன வயசுல வி ஐ மீன் சரி நான் திருப்பி அத கொண்டு போல. But C C L we loved it. அத ஏன் திரும்ப கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இப்போவும் போயிட்டுருக்குங்க.
ஆஹா லைக் முன்ன மாரிலாம் இல்லல்ல அப்படின்ன மாரி.
எல்லாரும் பிஸியாக இருக்கிறாங்க. எல்லாம் பால் கீல் கையிலலாம் அடிபட்டுச்சுன்னா அது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகுது அது ரிகவர் ஆகிறதுக்கு.
<laughs> ஐயய்யோ! ம்.
ஜென்யூனாக இந்த வாட்டிலாம் நான் போன போகாததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், போன வாட்டிலாம் வந்து உண்மையிலே உடம்பு உடம்புலாம் it takes one month to recover back.
Recover.
Yeah, so முதல்லலாம் சிசிஎல் வந்து ஒரு one and half months two ப்ராக்டிஸ்லாம் போவோம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் they two ஒரு டூ மந்த்ஸ் பயங்கரமாக அதுக்கு ஒதுக்கி வச்சுருவோம். பட் இப்போது பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் you get to practice and அது டச்சு வேறு வரணும், பால்லாம் கண்ணுக்கு வேறு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் எனக்கு போன வருஷத்துக்கு போன வருஷம் கை உடஞ்சிடுச்சு.
<laughs>
So I had a thumb fracture.
O!
So அப்போது என்னோடய ஒர்க் கீக் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே.
ஸோ அதனால் it's when we are not doing anything sure. But இப்போ கொஞ்சம் Agathiya promotions and we have a release also.
Yes.
So அதனால் we thought we should save our self because அங்கே போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜுரி கேரண்டீட்.
ம்.
ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரியிலேருந்து ஃப்ராக்சர்லேருந்து பால் படுறதுலேருந்து அப்படியே பார்க்கறதுக்கு தான் சும்மா ஃபன்னா இருக்கும்.
<laughs>
ஆனால் இப்போ சட்டை ப பேண்ட்டெல்லாம் ஊற்றிங்கன்னா தழும்பு தழும்பா இவ்வளோ இவ்வளோ பெரிய.
தழும்பு அங்கங்க இருக்கு. <laughs> பட் யா, ஆக்சுவலி அதான் மேஜர் மிஸ்னா அது நான் சிசிஎல் சொல்வேன். ஆ.
உண்மையிலே அது ஒரு ஃபன்னாக இருந்தது.
ம்.
பட் எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் தான் ஆடியன்ஸ்லாம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதை இப்போ இது பண்ணுறீங்க.
<laughs>
ஸோ அதனால் கொஞ்சம் more if it is in like you know I I feel I feel next year I wish more lot of people play and நீங்களும் நிறைய வியூவர்ஷிப் வந்தால் தான் எங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வரும்.
People's yeah. கண்டிப்பா. இந்த இந்த இன்டர்வியூ மூலியமா ஒரு ரிக்வெஸ்டாவே எடுத்து வைக்கலாம்.
ஸோ நிச்சயமாக ரெட் நூலே வந்து ஸ்பான்சர் பண்ண சொல்லலாம்.
<laughs> ஐயோ! இது நான் எதிர்பார்க்கல.
பெருசாக போட்டுருவோங்க இங்கே ரெட் ரெட் நூல் அப்படின்னு போட்டுருவோம்.
ரெட் நூல் அப்படின்னு போட்டுடலாம்.
பேட்டில் ஒட்டிக்கிறோம், எல்லில் ஒட்டிக்கிறோம், டேட்டு கூட போட்டுப்பாங்க ரெண்டு பேரும்.
பண்ணிட்டா போச்சு. ஆ. டாட்டூ அவ்வளோதான் ஹேட்டு, பேட்ல.
நிறைய நிறைய அவ்வளோ கிரிக்கெட் வெறியர்கள்லாம் இருக்காங்க. ரமணாலாம் கொடுத்தீங்கன்னா அவன் டேட்டுவே போட்டுருவான் ரெட் நூல்.
ஐயய்யோ! Right, but still can't wait அப்படின்னு தான் சொல்லணும்.
Thank you.
Ah so coming back to Agathiya, angels versus devils அப்படின்னு இருக்கும்போது, Jiiva as a person black or white இல்லன்னா கிரேவா மெயின்டெயின் பண்றதுல?
Yin and yang தான். ம்.
யின் அண்ட் யாங் தான்.
யிங் அண்ட் யாங் தான்.
ஆ.
காலைல தான் ஏதோ ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தேன்.
ம்.
காலையில ஒரு மாதிரி இருப்பேன், நைட் ஒரு மாதிரி இருப்பேன்னு.
ஆ.
ஸோ அந்த மாதிரி yin and yang தான். I think it's a balance of both and maximum we try our level best to not go to the பிளாக்ன்னு black நல்லா இந்த மாதிரி black அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் இருக்குன்னா போய் தூங்கிடணும். So when you are on the white side you have to be awake, அவ்வளோதான்.
<laughs> வரைக்கும் தான்.
யா.
இப்ப ஏதான ஒரு சிச்சுவேஷன் ப்ராபப்ளி ரீசென்ட்டா ஒரு ஃபிலிம் பார்த்தேன். ஓகே, அந்த லாட்டரி இப்போ திருமாணிக்கம் ஒரு ஃபிலிம் பார்த்தோம். ஒரு லாட்டரி டிக்கெட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, that doesn't ah Samuthirakani sir.
Samuthirakani sir நடிச்சதா? Okay. நல்ல படம்னு கேள்விப்பட்டேன்.
Suppose அது எஸ்.
யா.
அதுல ஒரு சினாரியோவே இருக்கு. சப்போஸ் அந்த லாட்டரி டிக்கெட் உங்களுக்கு கிடைக்குது. But that doesn't belong to you. What will be Jiiva's reaction?
அப்ப யாருதுன்னு தெரிஞ்சா அவங்ககிட்ட போய் குடுத்துடலாம்.
Okay.
யாருதுன்னு தெரியலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
<laughs> Yin and yang மாரி தான்.
நம்ம என்ன பண்ண முடியும்னு தெரியல.
கண்டிப்பா புரியுது.
ஸோ பார்ப்போம்.
பாப்போம் கண்டிப்பா. ஆக்சுவலி அ நீங்க சொன்னீங்க லைக் ஆஃப் கேமரா
ம். அது லக்குன்னு நெனச்சுக்க வேண்டியது தான். நமக்கு வந்து கிடைச்சிருச்சுன்னு நெனச்சுக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான். அது முடி.
ஆமா. இப்ப எதுக்கு தேடிட்டு, "எப்பா இது கீழ கிடைச்சதுப்பா." அதுக்குன்னா என்ன போய் நம்ம என்ன யாருக்கு போலீஸ் ஸ்டேஷன்லயா குடுப்போம்?
தெரியலங்க கேட்கிறேன் உங்ககிட்ட.
ம்.
Right, okay. ஆ நெறைய இன்டர்வியூஸ் நீங்க சொன்னீங்க. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பிளஸ் இன்டர்வியூஸ் நீங்க குடுத்திருப்பீங்க. அதுல எல்லாத்துலயுமே sms பத்தி தான் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நான் அப்படியே கொஞ்சம் லைட்டா ஆப்போசிட். எனக்கு வந்து இந்த ஃபார்சில அந்த சீன நான் எத்தன வாட்டி பார்த்திருப்பேன்னு தெரியாது. ஏன்டா செப்பல் போட்டு வந்த அப்படின்னு.
ம்.
ஒரு பெர்சனல் ஃபேவரைட்டா எனக்கு அந்த டயலாக் ப்ளீஸ்.
ஆமா, ஆமா. ஐயோ! மறந்தே போச்சுங்க.
ஐயய்யோ!
ஏன்டா டேய் ஏன்டா சப்பல்ஸ் போட்டு வந்திருக்கிற? அது வந்து க அ வடிவேல் சார் தான் வந்து இன்ஸ்பிரேஷனு.
எஸ்.
சப்பல்ஸ் அடி அடிப்பேன் ராஸ்கல்ஸ் அப்படின்பார்ல.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி அந்த சப்பல் அப்படின்னு அந்த சப்பல்ன்னு சொல்றதுக்கு பதில் சப்பல் அப்படின்னு சொல்றோம்.
செப்பல் யா.
ஸோ அது அப்படியே வந்துருச்சு. டயலாக்லாம் ஞாபகம் இல்லைங்க எனக்கு.
ஞாபகம் இல்ல.
ம்.
But still that is my favourite dialogue. அத கண்டிப்பா உங்கள மீட் பண்ணா நான் சொல்லியே ஆகணும்னு இருந்தேன்.
ம். Thank you. Thank you so much.
So yeah அ ஒரு பீரியட் அப்படியே போய்க்கிட்டே இருக்கு. அ அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த குரோத் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ பிரி பின்னாடி திரும்பி பார்த்தா you have come a long way அப்படின்ட்டு.
As a persona நீங்க எவ்வளோ எவால்வ் ஆயிருக்கீங்க and as a growth in your கெரியர்னா எவ்வளோ எவால்வ் ஆயிருக்கீங்க?
As a person, I've evolved, but as a growth, I think we my best is yet to come.
ம்.
And uh, I think um, I'm more prepared to do my best, and I'm more prepared to uh, give my best, and uh, more prepared to uh, work with the best.
Wow! Well said.
Mm.
A but ஆனா இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ கோ படத்தப்போ வந்து அப்போ கல்யாணம்லாம் ஆகல. அ கோ அப்போ ஆயிடுச்சா?
இல்ல இல்ல ஆச்சு. கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க.
ஓகே.
கோ கல்யாணம் ஆயிடுச்சு.
இல்ல லைக் பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ்ன்னு அந்த ஆ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல.
எனக்கு sms டைம்லேயே ஆயிடுச்சுங்க எனக்கு.
லைக் அந்த என்னன்னு சொல்றது, ஒரு கேரக்டர் இவால்வ் அ எவால்விங் கூட இருக்கும்ல. அந்த சேஞ்சஸ்லாம் நீங்க என்னென்ன கோ த்ரூ பண்ணிக்கிட்டீங்க? ஆஸ் இன் கேரக்டர் சேஞ்ச் இல்லன்னா mentally prepare uh preparation like for instance twenties, thirties, forties அப்படின்ட்டு பிரிச்சா.
That every அது நாங்களே அது ஒரு ஃபார்ட்டியில் வந்து அதுக்கப்புறம் தான் அது ரியலைஸே பண்ணுறோம்.
ம்.
When you're in your twenties, you don't even realize that you still think that நீங்கள் வந்து இன்னும் சின்ன பையன் தானே. When you're in the thirties, you think that you become big, but people don't really take you seriously.
ம். True.
But when you're in your forty, people will say, ஐயோ சார், என்ன இன்னும் இவ்வளோ தான், லாஸ்ட் லாஸ்ட் ஃப்ரா ஃப்ராக் எண்டுங்கிற மாதிரி, லாஸ்ட் ரெசார்ட்டுங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. But I think cinema is more about exploring and doing a lot of things. And if you see all the people who all did made it big is after forties only.
Okay.
Uh, all- everybody, if, if you see Tom Cruise, if you see every actor, now two hundred percent I can say, every actor, every businessman, they all did well after some thirty-eight, forty.
ம். Okay, okay. இது ஒரு பிராண்ட் நியூ எனக்கு தெரியும்.
Mm, yeah, because uh, uh, whoever you've uh, seen, முதல்ல நீங்கள் இப்போ இப்போ விஜய் சார் படமே பார்த்துட்டிங்கன்னா, நண்பன் ஆஃப்டர் தேர்ட்டி சிக்ஸ், அதுக்கப்புறம் I think was thirty six.
Yeah. Ah. ம், ம், ம்.
Yeah, so அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வாஸ் லைக் you know கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் நிறைய இருந்தது.
True, true.
So after, if you see, then after that, no turning back.
Okay.
ரொம்ப பீக்கான பெஸ்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே ஆஃப்டர் ஃபார்ட்டிஸ் தான்.
Okay. So before we wind up நான் வந்து I have an habit like இது எல்லார்கிட்டயும் கேட்பேன். Everybody's got their own ups and downs அப்படின்னு இருக்கும்போது, we've always seen you as a jovial person தான். லைக் ஒரு ஹாப்பி பர்சன் அப்படின்னு இருக்கும்போது. பட் ஆனா அந்த லோஸ் அப்படின்னு வரும்போது jiiva ஹிம்செல்ஃப் எப்படி புஷ் பண்ணிப்பீங்க உங்கள? And mentally how you prepared?
Sleep well, eat well and work out well, go for a jog, sweat it out.
ம். ம். Yes.
If you're down, இந்த ஆல் this Gen Z people எல்லாம் சொல்கிறாங்களே, எனக்கு டிப்ரெஷன் டிப்ரெஷன், டே உன் டிப்ரெஷன் இல்லை, you have not sweated out.
ம். ம்.
If you sweat out, all this bad water goes out, all this toxins goes out.
All toxins goes out. ம்.
So and uh, stop eating all this uh, fast food, junk food.
Junk. ம்.
So automatically this junk food will make you depressed. And all this, your gut uh, has to be clean. இந்த அம்மா சாப்பாடு சாப்பிடும் போதெல்லாம் நாங்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம்? அம்மா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? போய் டக்குன்னு வெளியே போய் எப்படிடா கிரிக்கெட் ஆடலாம், எப்படா இது பண்ணலாம், அட்ரினலின் ரஷ் வரதுக்கான வேலையை பார்க்குறோம். We didn't have a, we never said there is something called depression Because we were playing cricket, because we were running around, we were doing something fun. Evening ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட போய் உட்காந்து பேசுவோம்.
ஃபோனு கையுமா இல்லாம.
எங்கள் அப்பா ஏதாவது போய் திட்டிட்டாருன்னா, டேய் எங்கள் அப்பா இப்படி திட்டிட்டாரா, டேய் என்னடா சரியான டார்ச்சர் பண்ணுறாரா, இப்படி இப்படின்னு சொல்லி புலம்புவோம். ஸோ I think your குட்டி சவத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து your biggest therapist and your best doctors is the sun, and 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 sweating out is your best தெரப்பின்னு தான் நான் சொல்லலாம்.
True. Well said, well said. Thank you, thank you so much.
<laughs> Thank you.
Of course அகத்யாக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட்டிங். ட்ரெய்லர் பார்த்தோம், ரொம்பவே அழகா இருக்கு. Before you end up, ஃபேன்ஸ்க்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
Yeah, so thank you so much for inviting me, and Rednool நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட வியூஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ நேரம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். So please watch out Agathiyar in theatres on twenty eight. So எல்லாரும் போய் ஃபேமிலியோட படத்தை போய் பாருங்கள். நிச்சயமாக I'm sure you'll be entertained and we are here to entertain you more.
Thank you, thank you.
Thank you.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.